திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலை பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் காட்டாறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மலை மேலுள்ள பஞ்சலிங்கம் அருவியில் பல அடி தூரத்திற்கு வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. அருவிக்கு செல்லும் வழித்தடம், பாலம், உடைமாற்றும் அறை பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்தது. நேற்று காலை 11 மணிக்கு படிப்படியாக உயர்ந்த வெள்ள நீர் நேற்று இரவு வரை தொடர்ந்து கோவிலை சூழ்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. கோவிலிலிருந்து பஞ்சலிங்கம் அருவிக்கு செல்லும் பாலத்தையும் மூழ்கடித்து வெள்ள நீர் ஓடியது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று அருவி மற்றும் கோவிலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ததால் நேற்று காலை முதலே பஞ்சலிங்கம் அருவிக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.
சரியான மழை. முருங்கை எடுத்துட்டு போகிற பாக்கி தான் கொடுத்தேன். ஆமாம் ஆமாம், அப்படியே குறைஞ்சிட்டு. அதுக்கு தான் சொன்னேன், வந்த வரி கார் கீர் எடுக்க சொன்னீங்கன்னா பார்த்து மாட்டேங்க. மழை மழை பெய்யுது மறுபடியும். நல்ல மழை போல போட்டாரா குட்டுமா மருந்தா போட்டாச்சு. அது கூப்பிட்டு.